வணக்கம். இன்று அறுபத்தி ஆறாவது குறள். குழலினி தியாழினி தென்பதம் மக்கள் மழலைச் சொல் கேளா தவர். இந்த குறளின் விளக்கம்: தம் மக்களின் மழலைச் சொல்லை கேட்டு அதன் இனிமையை நுகராதவரே குழலின் இசை இனியது, யாழின் இசை இனியது என்று கூறுவர். எளிய முறையில் விளக்கம்: யாழ் இனிமை, வீணை இனிமைன்னு சொல்றவங்க தங்கள் குழந்தைகளோட குட்டி குட்டி பேச்சு இனிமையை கேட்காததால் தான் அப்படி சொல்றாங்க. ஆங்கிலத்தில் விளக்கம்: People say the flute and veena sound sweet only because they have not heard the sweet baby talk of their own children. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.